ஹலோ மக்களே, welcome to our channel Anu Jaya 's Lifestyle. இன்றைக்கி நம்ம தைப்பூசம் ஸ்பெஷல் vlog தான் பார்க்க போகிறோம். தைப்பூசத்துக்கு அன்னதானம் போட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. ஆனால் நம்மளால் முடிஞ்சது ஒரு 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணலான்னுட்டு பிரிஞ்சி சாதம் தான் செய்ய போகிறோம். அதுக்காக முன்னாடியே வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கி வச்சிட்டோம். காலைல 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி நான், அம்மா, தம்பி 3 பேரும் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணிகிட்டு இருந்தோம். தங்கச்சி வீடு பெருக்கி வீடு தொடச்சிட்டு இருந்தா. அப்பா கடையில் இருந்தாங்க. ஃபைனலாக உருளைக்கிழங்கா நான் கட் பண்ணுறேன்ட்டு நம்ம உட்காந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணிட்டு இருந்தாங்க.
பிரிஞ்சி சாதத்துக்கு அரிசியும் சோயாபீன்ஸும் ஊற வச்சிடலாம். 3 கிலோ அரிசி தான் ஊற வச்சுருக்கோம். தானத்துலேயே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அதுவும் தைப்பூசத்தப்போ கொடுக்குறது ரொம்ப விசேஷம். பட் நாங்கள் அப்போல்லாம் பிளான் பண்ணல, தைப்பூசத்தை கொடுக்கலான்னு தான் பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு தைப்பூசத்துக்கு அன்னதானம் பண்ணால் ரொம்ப நல்லது அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு இவ்வளோ பேருக்கு எப்படி செய்யறது, கடையில் இருந்தால் வாங்கி கொடுத்துடலாம் தான் நினச்சோம். அதுக்கப்புறம் வேண்டாம், நம்ம கையாலே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு நாங்களே செய்ய ஆரம்பிச்சிட்டோம் வீட்டில். பிரிஞ்சி நல்லபடியாக வரணுன்ட்டு முருகரை வேண்டிட்டு அடுப்பு பற்ற வச்சாச்சு. அதில் எண்ணெய் ஊற்றி நமக்கு தேவையான ஸ்பைசஸ் போட்டு வெங்காயம், பச்சை மிளகா, தேவைக்கேற்ப மிளகாய் தூள்லாம் போட்டு அதை நல்லா வதக்கியாச்சு. அப்பா வீட்டுக்கு வந்து புதினா கொத்தமல்லிலாம் கட் பண்ணி கொடுத்தாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றா முன்னாடியே அரைச்சி வச்சிட்டோம். அதில் ஒரு 4.5 கரண்டி போட்டு வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் லைட்டாக வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சிருந்தா புதினா கொத்தமல்லிலாம் சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்தா காய் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். அடிபிடிக்காமல் கலரை விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்தலாம். நாங்கள் பிரிஞ்சி செய்ய கூப்பிட்டோன்னா அவங்க வேலையெல்லாம் விட்டு எங்களுக்காக வந்து ஹெல்ப் பண்ணாங்க அண்ணா. அப்புறமா நம்ம ஊற வச்சு சோயா பீன்ஸை சேர்த்துடலாம். சோயா பீன்ஸ் எப்பயுமே ஊற வைக்கும் போது கம்மியாகவும் ஊறினதுக்கப்புறமா அதிகமாகவும் தெரியும். அதே மாதிரி தான் கம்மியாக தான் ஊற வச்சோம், அப்போவும் இவ்வளோ வந்துருச்சு. இது லைட்டாக வதங்கினதும் தண்ணி சேர்த்துடலாம். நம்ம எந்த அளவுக்கு அரிசி சேர்த்தோமோ அதை விட டபுள் மடங்கு சேர்க்கணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு 2 அளவுக்கு தண்ணி எடுக்கிறோன்னா 4 அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நாங்களும் அது போல் தான் தண்ணி சேர்த்தோம். பிரிஞ்சி செஞ்சு அதை பேக் பண்ணுற வரைக்கும் தான் நான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கலை. அடுத்தவங்களுக்கு கொடுக்குறதே வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு விருப்பமும் இல்லை, அதனால தான் எடுக்கலை. தண்ணி சேர்த்தா லைட்டாக கொடி வந்ததும் நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துடலாம். சாப்பாடு இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடை வேஸ்ட் பண்ணாமல் பார்த்துக்கலாம். எங்கள் காம்பவுண்டில் இருக்கிறவங்களுக்கு, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் பிரிஞ்சி செஞ்சு கொடுத்தோம். எல்லாருமே சாப்பிட்டு டேஸ்ட் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. பேசாமல் ஹோட்டல் ஆரம்பிச்சது அப்படின்ட்டு அண்ணாவை பாராட்டிகிட்டு இருந்தாங்க. பிரிஞ்சி செய்ய அண்ணாக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு அம்மா கேப்பில் முருகருக்கு நெய்வேத்தியம் பண்ண சக்கரை பொங்கலும் சுண்டலும் பண்ணாங்க.
பிரிஞ்சி செஞ்சுட்டு இருந்ததால் வீட்டில் சாப்பாடு, சாம்பார், வடை, பாயசம்லாம் செய்யலை. வெறும் சக்கரை பொங்கல், சுண்டல் மட்டும்தான் செஞ்சோம். தம் போட்டாச்சு. தம் போட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப அவ்வளோ சூப்பராக இருந்தது. அரிசிலாம் குலையாமல் நீட் நீட்டாக. பிரிஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பூஜை வரல ஃபுல்லாக நான் பார்த்து வச்சிட்டேன். எப்போவுமே தைப்பூசம், பங்குனி உத்திரம், கிருத்திகைக்கெலாம் 6 விளக்கு போடுவேன். அதேமாதிரி 6 விளக்கு போட்டு சாமிக்கு பூலாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். நம்ம செஞ்ச பிரிஞ்சியை முருகருக்கு தான் ஃபஸ்ட்டு வைக்கணும். அவருக்கு கொஞ்சமாக வந்து வச்சிட்டேன். தம்பி வந்ததும் முருகருக்கு, விநாயகருக்கு, வேலுக்கு எல்லாமே சேர்த்து பால் அபிஷேகம் பண்ணால் நிறைய பண்ணலாம் தான் நினச்சோம். ஆனால் டைம் இல்லை. இதுதான் முருகரோட புது ட்ரெஸ் கலெக்ஷன். நம்ம கூட எடுத்துடலாம் போல். அவளுக்கு ரிஸ்க் எடுக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதுவும் இவர் கொஞ்சம் குட்டின்றதுனால இவருக்கு ரிஸ்க் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படி சூப்பராக ரெடி ஆகிட்டார் முருகர். பூலாம் போட்டு சாமிக்கு சக்கரை பொங்கல், சுண்டல், பிரிஞ்சி சாதம், நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. கற்பூரம் காமிச்சிட்டு சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு முடிச்சதும் எல்லோரும் சேர்ந்து பேக் பண்ணிட்டோம். அப்பாவும் தம்பியும் போட்டு கொடுத்துட்டே இருந்தாங்க. நாங்கள் அதை பேக் பண்ணிகிட்டே இருந்தோம். ஒரு 30 பார்சல் கிட்டே வந்திருக்கோம். நாங்கள் கணக்கெல்லாம் பண்ணல. எவ்வளோ இருக்கோ அது எல்லாமே அப்படியே பார்சல் பண்ணிட்டோம். அதை அப்படியே எடுத்து கட்டப்பையில் வச்சுட்டு வானவம்பேட்டில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு தான் போனோம். கோவிலுக்கு நாங்கள் போகிறது இதான் ஃபஸ்ட் டைம். ஓரளவுக்கு கூட்டமாக தான் இருந்தது. ஆனால் டக்கு டக்குன்னு லைன் போயிடுச்சு. ஆக்சுவலாக இது வந்து முருகர் கோவில் கிடையாது. 100 வருஷம் பழமையான பழண்டியம்மன் கோவிலாம். இங்கே 22 அடியில் விநாயகர் சிலையும் 100 அடியில் முருகர் சிலையும் இருக்குது. தைப்பூசன்றதுனால முருகருக்கு நம்மளே அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் இவ்வளோ கூட்டம்.
நாங்களும் க்யூவில் நின்று
முருகருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தோம். இந்த கோவில் போனது நாங்கள் ரொம்ப ஹாப்பி. நீங்களும் கண்டிப்பாக போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Tata, bye.